ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi யில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம குமரன் வந்து அப்பா அவர் வந்து கடையில் வந்து என்னென்ன வேணும்ன்ட்டு எழுதி வச்சுன்னு இருப்பார். கங்காவுக்கு வந்து ஒரு காரு வாங்கி கொடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு 10 லட்ச ரூபாய் செலவாகும். கங்காவை வந்து ஒரு பெரிய டைலரிங்காக ரெடி பண்ணணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு 2 லட்ச ரூபாய் செலவாகும். அவர் பண்ணுற வேலையெல்லாம் நோட்டில் எழுதினே இருக்கிற டைமில் நம்ம கங்கா என்ட்ரி ஆன உடனே கங்காவை பார்த்தோன்னே அப்படியே முழிப்பார். என்ன என்னை பார்த்தோன்னே திருட்டு முழி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, உன்னையே நினச்சின்னு இருந்தேன், நினச்ச உடனே வந்த பார்த்தியா உனக்கு 200 ஆயுசு, நம்ம எல்லாமே 100 ஆயுசு தான் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, அன்றைக்கி காவேரி சொன்னாலே கொடைக்கானலில் 200 ஆயுசுன்னு, அதே போல் என் ஆயுசெல்லாம் உனக்கு கொடுக்குறேன் கங்கா, போதும் சும்மா ரீல் விடாதீங்க, என்ன மறைக்கிறீங்க என்கிட்ட? நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, என்னத்துக்கு இவ்வளோ நேரம் லேட் ஆச்சுன்னு? ஒன்றும் இல்லை, சமைச்சிட்டு வந்தேன், அம்மா வந்து கோவமாக இருந்தாங்க, அவங்கள சமாதானம் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். சரி எனக்கு என்ன எடுத்துன்னு வந்தேன்? உங்களுக்கு டீ போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறேன்ட்டு ரெண்டு பேரும் டீ ஊற்றி குடிச்சிக்கினே ஃபன்னாக பேசின்னு இருக்கிறாங்கங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.